முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பரிபூரண உடல்நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு திருக்கோவில்களில் அ.இ.அ.தி.மு.க.வின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் வழிபாடு மேற்கொண்டனர். நெல்லையில் அண்ணா போக்குவரத்து தொழிற்சங்கம் சார்பில் பேராத்து அம்பாள் திருக்கோயில், நெல்லை பகுதி கழகம் சார்பில் சக்தி விநாயகர் கோயில் மற்றும் லட்சுமி நரசிம்மர் கோயில் ஆகிய திருக்கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. மதுரையில் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் மீனாட்சியம்மன் கோயில், புறநகர் மாவட்ட கழக மகளிரணி சார்பில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், ஜே ஜெயலலிதா பேரவை சார்பில் மேலூர் சிவன் கோயில் உள்ளிட்ட கோயில்களில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாண்டுரங்க சுவாமி திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டன. ஈரோடு மாநகர் மாவட்ட மகளிரணி சார்பில் வீரப்பன் சத்திரம் மாரியம்மன் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அரியலூரில் செட்டியேரி விநாயகர் கோயில், மாங்காய் பிள்ளையார் கோயில் ஆகிய கோயில்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி மலைக்கோயிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் திருத்தேர் புறப்பாடு, பழனியை அடுத்து பெரியாவுடையார் கோயிலில் சிறப்பு பிரார்த்தனைகள், பாலசமுத்திரம் அருள்மிகு அகோபில வரதராஜ பெருமாள் கோயிலில் சிறப்பு அபிஷேகம் உட்பட பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. திருச்சியில் பிரசித்தி பெற்ற நத்தர்ஹலி தர்காவில் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மலர்போர்வை போர்த்தப்பட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதேபோல் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் உள்ள கோவில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு மற்றும் பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டன.